சேர்மன் எப்படி நம்மளை கேட்காம அவரா
சேர்மன் ஐயா வந்துட்டார்ல. வணக்கங்க.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் ஐயா.
எல்லாரும் மொத்தமா வந்திருக்கீங்க, முதல்ல உட்காருங்க உட்காருங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
உங்களுக்கு தெரியாதா? ஊர்க்காரில் கேட்காம அரசாங்க ரிசர்வ் ஆக்கணும் எப்படி?
போன வாரமே கலெக்டர் ஆஃபீஸில் இது சம்மந்தமாக பேசி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நான் அந்த கூட்டத்துக்கு போயிட்டு தான் வந்தேன். உங்கள் ஊர்க்காரங்களை நான் தான் கூப்பிட வேணாம்னு சொன்னேன். நீங்கள் வந்தால் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவீங்க, எதுக்கும் ஒத்துக்க மாட்டீங்க, அதனால தான் வேணாம்னு சொன்னேன்.
என்னங்க பேசுறீங்க? இந்த ஊர் பிரச்சனை நானு, எனக்கு ஒரு தகவல் சொல்ல மாட்டீங்களா? நான் இல்லாம இந்த பிரச்சனை எப்படி பேசி முடிச்சீங்க?
கோவப்படாத ராமையா, நீ நம்ம கட்சியிலானே இருக்க, அதை மறந்துடாத. எல்லாம் நம்ம தலைவருக்காக பண்ற விஷயம். இதெல்லாம் ஒரு அரசியல்ப்பா.
எங்க அதுக்கு எங்க ஊர் தான் கிடைச்சதா? வேற ஊர் கிடைக்கல உங்களுக்கு?
ஏப்பா, உங்க ஊர்ல தான் ஏற்கனவே ரிசர்வ் தொகுதியை அறிவிச்சு எலெக்ஷன் நடத்த முடியாம இருந்துச்சு. இப்போ இதை நடத்தினா தானே நமக்கும் பெருமை, அரசாங்கத்துக்கும் பெருமை.
அதுக்காண்டி அந்த பையன்ல தலைவர்னாப்பா கூப்பிட முடியும்?
உங்களை யாரையா கூப்பிட சொன்னா? அவங்கள எப்பவுமே நமக்கு தான் வச்சுக்கிறேன்னு. அவங்கள தலையெடுக்க விட்டோம்னு வையி, நமக்கு மேலே வளர்ந்துருவாங்க.
இப்போ எங்களை என்னதான் பண்ண சொல்றீங்க?
வழக்கம் போல ராமையா ஏலம் எடுக்கட்டும். அந்த பயில்களில் யாராவது ஒருத்தனை எலெக்ஷன் எடுத்து ஜெயிக்க வைங்க. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லித் தரணுமா? ஊர்வலத்தில் நடக்கிற விஷயம் தானையா. அந்த பையன் வெறும் கையெழுத்து போடுறதுக்கு தான் வருவேன்.
ஏங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் அவனை தானே தலைவர்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாதிக்காரங்க உட்காந்த சீட்ல அவனை எப்படிங்க உட்கார வைக்கிறது?
உன்னை யாரும் உட்கார வைக்க சொன்னா? இங்கே ராமையா, இது அரசாங்கம் முடிவு பண்ண விஷயம். நம்ம என்ன நினைச்சாலும் இதை மாற்ற முடியாது. நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணி அவங்கள பெரிய ஆளாக்க கூடாது. வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி செய்யணும், புரியுதா? போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க. எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்க. உங்களை நம்பித்தான் நான் அங்கே வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். அடுத்த தடவை கண்டிப்பாக எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறதா கட்சியில் சொல்லிட்டாங்க. அதனால எல்லாரும் பார்த்து செய்யுங்க. வரையா.
வரக்கூடிய பஞ்சாயத்து தேர்தலில் நம்ம பெருமாளை மேலத்தெரு வாழ்க்கை தலைவராக நிறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால நம்ம சைடுல இருந்து யாரும் நிற்க கூடாது. நம்மளோட முழு ஒத்துழைப்பையும் பெருமாளுக்கு கொடுக்கணும்.
அது எப்படிங்க நம்ம நிக்க வேண்டிய தொகுதியில அவங்க பேசி எப்படி முடிவு பண்ணுவாங்க? நம்ம ஆட்கள் ஒருத்தரை நம்ம பேசி முடிவு பண்ணுவோம்.
ஊரோட ஒத்து போறது தான் நல்லது. எலெக்ஷன் வரையிலையாவது நம்மள இந்த ஊர்க்காரங்க நினைக்கிறாங்களே, அதுவே பெரிய விஷயம். உங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்கெல்லாம் அப்ப சின்ன பிள்ளைங்க. தியாகி ஐயா எலெக்ஷன்ல நிக்க போறேன்னு சொன்னதுமே அன்னைக்கு நடந்த கலவரம் இன்னைக்கு கூட நினைச்சு பார்க்க முடியல. ஆனா போன தடவை மாதிரி யாருமே நிக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு பதிலா நம்மளே ஒருத்தரை நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுவே பெரிய சந்தோஷம் தான்.
என்ன பெரிய சந்தோஷம்? பெருமாள் மாமா பேர்ல வீரபாண்டி தலைவரா இருக்க போறான். இதுல நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு?
இருக்கு, பிரயோஜனம் இருக்கு. பஞ்சாயத்து ஆபீஸ் வெளியில தலைவர் பெருமாள் இவர் பேர் தானே இருக்கும், அதுவே நமக்கு பெருமை தானப்பா
அப்படின்னு நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. நல்லா போடுவாங்க பேரை, நம்மளே ஏத்துக்க மாட்டாங்களா? இல்ல நம்ம பேரை மட்டும் ஏத்துப்பாங்களா? இன்னும் பல ஊர்ல நம்ம ஆளுங்க தலைவராகியும் அவங்கள சீட்லயே உட்கார வைக்கல தெரியுமா?
ஏய், நீ வேற பேசாம இருடா.
ஏம்பா பேசி பிரச்சனையை பெருசு பண்ணிடாதீங்க. நம்ம ஊர்ல என்ன நடந்திருக்கு தெரியும்ல?
முனியாண்டி சொன்ன மாதிரி நம்ம பெருமாளையே ஆதரிப்போம்ப்பா.
யோ மாமா, கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்கா? எதுக்கு எலெக்ஷன் நிக்கணும் ஒத்துக்கிட்ட? எதுக்கு ஒத்துக்கிட்ட? உன்னைத்தான் கேக்குறேன்.
ஊர் கூடி முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் என்னத்தா பண்றது?
ஊர் முடி பண்ணி பேத்திங்க சொன்னா திம்பியா? அப்படியே கொண்டு
ஆத்தா என் புருஷனை கொல்ல போறாளே. இப்ப என்னடி உனக்கு?
யார் கேட்ட உன் புருஷன் எலெக்ஷன் அன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு?
யாரடி கேட்கணும்? ஊரு தலைவராக போறாரு என் புருஷன்.
கிழிச்சாரு. முதல்ல ஒன்ன விஷம் வச்சுக்கணும். யாருக்கா நிக்கிறோம், எதுக்கா நிக்கிறோம் ஏதாவது உனக்கு தெரியுமா? ஒரு நாள் அந்த தலைவர் சீட்ல உன் புருஷன் உட்கார வச்சிருவாங்களா? உன் பேரை சொல்லி அவன் தலைவரா இருப்பான். கொஞ்சமாவது முதல்ல அரசியல் என்ன தெரிஞ்சுக்குங்க.
அது தெரிஞ்சு என்னடி செய்ய போறோம்? ஆண்டவன் கையால சுகத்தை கொடுத்துருக்கேன், கடைசி வரைக்கும் உழைச்சு கஞ்சிடிப்போம்.
அப்போ கடைசி வரைக்கும் இப்படியே அடிமையா தான் வாழ போறீங்கல்ல?
ஏத்தா, நாங்க படிக்காத ஆளுங்க தான். ஆனா நடக்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நடந்த எலெக்ஷன்ல நாம பட்டது போதும், மறுபடியும் பிரச்சனை வேண்டாம். எல்லாத்தையும் விட நாம உயிர் வாழணும், அது முக்கியம். நல்லா இருப்ப. இந்த எலெக்ஷன் நம்ம வாழ்க்கையில எதையும் மாத்த போறது இல்லை, எதுவும் மாறாது. இங்க பாரு, இந்த அருக்கு பார் தாய் தழும்பு. இந்த தழும்பு தான் நம்ம ஊரோட ஜாதியோட அடையாளம். இந்த தழும்பு இனிமே நம்ம யாருக்கும் வரக்கூடாது தாய்.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
அண்ணே, பெருமாளை கூட்டு வந்துட்டேனே.
நான் செல்லும் பாதை எதன் பின்னே கழுகு கூட்டம் இறை தேடுதே. வேஷம் ஒன்று நான் புரிந்தேனே, விருப்பம் எல்லாம் அடிமையானே. மாறுமே மாறும் தியாகங்கள் யாதும் உண்மையாடி.
ஏய், இங்கே நில்லு.
சரிங்க,
ஓரமா போய் உட்காரு.
செய்யும் சதி துணையா நாடகம் மேடைதானா, நடிப்பது பொய்தானா, வேடர்கள் வேஷம் தானா, வலிப்பது உண்மை.
வேட்பாளர் வந்திருக்காரா?
வந்திருக்கேன்.
அண்ணே.
டேய், கூட்டி வா.
பெருமாளுக்கு வந்த வாங்க.
ஆமா ஆமா. பெருமாளே, அண்ணன் கூப்பிடாரு வா.
இந்த தடவை பொது தொகுதியில அண்ணன் போஸ்டா தலைவர் ஆளான்னு பார்த்தேன். ஆனா கவர்மெண்ட் இப்படி பண்ணி போச்சு.
வணக்கம்.
இவன் தான் வேட்பாளர்.
மனிதனை போல் மிருகம் ஒன்றா, சரியது சொல் நியாயம் உண்டா?
கொடு. வேட்பு மனுவை பாருங்க சார்.
மனிதனை போல் மிருகம் ஒன்றா, சரியது சொல்.
இதுல ஒரு கை நாட்டு வைக்கணும்.
இல்லையா, கையெழுத்து போடுவீங்க?
பெருமாளே, கையெழுத்துலாம் போடுவியா? பாருடா.
இந்தாங்க.
பெருமாளே,
இதை வந்துட்டாங்கய்யா.
பெருமாள்லாம்
தலைவராக போற.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கய்யா, நீங்க தான் தலைவர்.
சரி சரி, மதுரைக்கு ஒரு முக்கியமான வேலையா போறேன். நீ பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போய் சேரு. பஸ்ஸு காசு வச்சிருக்கல?
ஆ இருக்குங்கய்யா.
சரி கிளம்பு.
பார்த்து போ.
சிஸ்டர், சீக்கிரம் ஸ்ட்ரெச்சர் கொண்டு வாங்க.
என்னாச்சுக்கா உங்களுக்கு? இவங்களுக்கு எப்படி அடிபட்டுச்சு?
நான் சொல்றேம்மா, ஊர் பிரசிடென்ட்டுமா. நான் சுதந்திர தினத்துக்காக கொடி ஏத்த போனேன். தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காரி தானே நீ, நீ எப்படி கொடி ஏத்துவேன்னு சொல்லி என் கையை வெட்டி போட்டாங்கம்மா. இன்னும் எத்தனை கையை வெட்டுவாங்கன்னு நான் பாக்குறேன்.
சிஸ்டர், டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க உடனே.
ஒரு கை போனா என்ன, இன்னொரு கை இருக்குதுல்ல, அவங்க என்ன புடுக்குறாங்கன்னு நான் பாக்குறேன்.
சீக்கிரம் ஆபரேஷன் தியேட்டர் கூப்பிடுவாங்க.
தேசமே தேசமே, மனிதனை வெறுப்பது வர்ணங்கள் மூலமாய் மனிதனை யார் இங்கு பிரித்தது? வேற்றுமை வெறுத்ததே விலகத்தான் நினைக்கிறேன். தீட்டினை
இன்னும் எத்தனை கையை வெட்டுவாங்கன்னு நான் பாக்குறேன்.
தடைகளை தாண்டினே. தேசமே ஒரு வழி சொல்லு.